கேட்டால் நேரடியாக நான் வாங்கலை, டேபிள் வச்சுட்டு போனாங்க. அப்படி தான் இருக்குது. அதாவது SECIன்னு இருக்குது, solar energy corporation of India, மத்திய அரசு நிறுவனம். இந்த மத்திய அரசு நிறுவனம் இந்தியாவில் உள்ள சூரிய ஒளி மூலமாக மின்சாரம் தயாரிக்கின்ற நிறுவனங்களிடம் மின்சாரத்தை பெற்று அது மாநில அரசுகளுக்கு விற்று கொண்டிருக்கிறது. அந்த நிறுவனத்தில் அதானி தான் அதிக அளவில் அந்த நிறுவனத்துக்கு வந்து மின்சாரம் வழங்குகின்றார், அதிக விலையில் 2 ரூபாய் 61 பைசால. இந்த 2 ரூபாய் 61 பைசா அதே ஆண்டில் 2 ரூபாய்க்கு ஒரு யூனிட், 2 ரூபாய்க்கு வந்து தமிழ்நாட்டில் பல தனியார் நிறுவனங்கள் வந்து முன் வந்தார்கள். நாங்கள் கொடுக்குறோம், 2 ரூபாய்க்கு ஒரு யூனிட் கொடுக்குறோம் முன் வந்தார்கள். ஆனால் அதை விட்டுட்டாங்க இவங்க. 2 ரூபாய் 61 பைசா ஒரு யூனிட்டுக்குன்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணி அந்த SECI மூலமாக வாங்கியிருக்கிறாங்க. அந்த SECI யார்கிட்ட இருந்து வாங்குறாங்க? அதானிகிட்ட இருந்து வாங்குறாங்க. அவ்வளோதான். அமெரிக்கா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க நியூயார்க்கில். அந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்கிறாங்க? இந்தியாவில் 5 மாநிலங்களில் ஊழல் நடந்திருக்கு. அந்த ஊழல் யாருன்னா அதானி வந்து அந்த 5 மாநிலங்களில் பணம் கொடுத்து அதானியுடைய மின்சாரம் SECI மூலமாக மாநிலங்களுக்கு விநியோகம் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு அமெரிக்காவில் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அந்த வழக்கு வந்து பல விசாரணை நடத்தி தான் பதிவு பண்ணுறாங்க. அமெரிக்காவில் சும்மாலாம் பதிவு பண்ண மாட்டதில்லை, எல்லாமே ப்ரூஃப் வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் tamilnadu டான்ஜெட்கோ பேர் வருது. அதில் இதை கேட்டால், இதுக்கு விசாரணை நடப்பீங்களான்னு கேட்டால் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்கிறாரு, அதானி மீது JPC joint parliamentary committee அதை நடத்துவதற்காக பாமக ஆதரவு கொடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி சட்டமன்றத்தில் கேட்கிறார். இந்த கேள்விக்கு நான் அவர் கேட்கறதுக்கு 4 நாட்கள் முன்பே நான் பதில் சொல்லிட்டேன். நான் சொன்ன பதில் வந்து, அதானியை மிகப்பெரிய அளவில் விசாரணை நடத்துங்கள். அது JPC மூலமாக நடத்துங்க, CBI மூலயமா நடத்துங்க, இன்கம் டேக்ஸ் மூலயமா, ED மூலயமா, ஏன் அமெரிக்காவில் FBI மூலயமா நடத்திட்டு போங்க. எல்லா வகையிலையும் விசாரணை நடத்துங்க, அதானியை நடத்துங்க. நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம். நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் ஆதரவு கொடுக்குறோம், வெளியிலையும் ஆதரவு கொடுக்குறோம். அதே வேளையில் டான்ஜெட்கோ பேர், tamilnadu மின்சாரத்துறை பேர் அமெரிக்கா நீதிமன்றத்தில் வந்திருக்கு, ஊழல் குற்றச்சாட்டுக்காக வந்திருக்கு. அதற்கு நீங்கள் CBI விசாரணை நடத்துவீங்களான்னு நான் கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் கிடையாது. மௌனமாக இருக்கிறாங்க. அப்போ மௌனம் எதுக்கு அறிகுறி? நாங்கள் தப்பு பண்ணியிருக்கிறோம், அதனால நாங்கள் விசாரணை நடத்த மாட்டோம். மடியில் கனம் இருந்ததுன்னா உங்களுக்கு பயம் இருக்கும், மடியில் கனம் இல்லைன்னா நீங்கள் விசாரணை நடத்திட்டு போக வேண்டியது தானே. நீங்கள் சொன்னது நான் ஏற்றுக்கிறேன்ல, நாங்கள் சொன்னது நீங்கள் ஏற்றுக்க வேண்டியது தானே. நீங்கள் JPC கேட்டீங்க, நான் சரின்னு சொல்கிறோம். நாங்கள் CBI விசாரணை நடத்துன்னு கேட்குறோம். tamilnadu பேர் வந்து கப்பல் ஏறிட்டு போயிட்டு இருக்கு அமெரிக்காவில், அசிங்கமாக இருக்குது இதெல்லாம். இதுக்கு விசாரணை நடத்துனா நாங்கள் நேரடியாக அதானிகிட்ட வாங்கலை, மறைமுகமாக வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பதில்.